நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக லூக்கா பதினேழு பதினொன்றிலிருந்து பத்தொன்பது முடியே இயேசு எருசலமுக்கு போய்க் கொண்டிருந்த போது சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார் ஒரு ஊருக்குள் பொழுது பத்து தொழில்நோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே ஐயா இயேசுவே எங்களுக்கு இறங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள் அவர் அவர்களை பார்த்து நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார் அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார் அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார் அவரோ ஒரு சமாரியர் இயேசு அவரை பார்த்து பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா மற்ற ஒன்பது பேர் எங்கே கடவுளை போற்றிப் புகழ அந்நீராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார் பின்பு அவரிடம் எழுந்து செல்லும் உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார் சிந்தனை பத்து தொழிலாளர்கள் குணம் பெற்றாலும் ஒருவரிடம் மட்டுமே இயேசு உமது நம்பிக்கை உமக்கு நலம் அளித்தது எழுந்து செல்லும் என்கிறார் ஏனெனில் ஏனைய ஒன்பது பேரும் தொழில்நோய் விடுதலைக்குரிய சட்டத்தை நிறைவேற்றுவதில் கருத்தாயிருந்த போது யூதரால் புறக்கணித்து ஒதுக்கப்பட்ட இந்த சமரிய தொழிலாளர் மட்டுமே மறவாது குணமளித்த கோமகனுக்கு நன்றி செலுத்த திரும்பி வருகிறார் நம்பிக்கை அடிப்படையில் வெளிப்படும் நன்றியே வாழ்வின் மாற்றத்திற்கும் மீட்புக்கும் வழிவகுக்கின்றது குணம் வேண்டி நோய் நோக்காடுகளிலிருந்து விடுபட்ட எத்தனை பேர் நன்றி உணர்வோடு இறைவனிடம் திரும்பி வருகின்றனர் ஆம் நம்மிலும் பல கஷ்டங்கள் துன்பங்கள் வேதனைகள் நோய் நொடிகள் உள்ள போது நம் ஆண்டவிடம் வேண்டி சென்ற பிறகு நாம் குணமடைந்த பிறகு நாம் எத்தனை பேர் மீண்டும் நம் ஆண்டுவிடம் திரும்பிச் சென்று நன்றி கூறுகிறோம் சிந்திப்போம் நம் துன்பத்தின் போதும் மன மகிழ்ச்சியின் போதும் நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம் எல்லாம் அல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் ஆமே